பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதையும் பெருமைப்படையும் வணக்கம் முருகன் அடி அருள் சிங் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று பட்டுப்படாத என துவங்கும் பொது திருப்புகள் ராகம் மோகனும் தாளம் ஆதி பட்டு

कीर्त सूर तु लाला सूर मट्ट பிலால பேருமாட பில பெ சுடாத நிலவானு சுடாதையோதா ஆடவரையர் போதா மட்டு படாத மைனூர் பாடலின் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று பட்டுப்படாத மதனாலும் பொது திருப்புகள் பட்டுப்படாத மதனாலும் என்னை தனது மலர்பானங்களால் பட்டுப்படாத தாக்கியும் தாக்காதது போல உருவிலியாய் நிற்கும் மன்மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் அண்டை அயலில் உள்ள மாதர்களின் வசைப்பீச்சாலும் பழிப்புரைகளாலும் சுட்டு சுடாத நிலவாலும் தனது கிரணங்களால் உண்மையாகவே எரித்தும் எரிக்காதது போல விளங்குகின்ற நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்புதான் நான் துன்பத்திலே மூழி தவித்தல் தகுதியோதான் தட்டுப்படாத திரல் வீரா தட்டுப்படாத தடைபடாத குறைவுபடாத பராக்கிரமம் கொண்ட வீரனே தர்க்கித்த சூரர் குல காலா தர்க்கம் செய்து வாதித்து வந்த அசுர சூரர்களின் குலத்துக்கு யமனாக அமைந்தவனே வாதித்த அமனை வீரர்களின் குலகாலனே என்றும் கூறலாம் மட்டுப்படாத மயிலோனே அளவு கடந்த தாழ்வுபடாத மயில் வாகனனே மற்றும் ஒப்பிலாத பெருமாளே வேறு இணையே இல்லாத பெருமாளை துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான்